தமிழகத்தில் காலியாகும் ஆறு ராஜ்யசபா இடங்களுக்கான தேர்தல் வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் திமுகவைச் சேர்ந்த Wilson, M Shanmugam, M M Abdullah, மதிமுகவின் வைகோ, அதிமுகவின் சந்திரசேகரன், பாமகவின் அன்புமணி ஆகிய ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் நிறைவடைகிறது. இந்த இடங்களுக்கான தேர்தல் வரும் ஜூன் பத்தொன்பதாம் தேதி ராஜ்யசபா தேர்தல் நடைபெறும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் தற்போதைய சட்டசபை தொகுதிகளின் நிலவரத்தை பொறுத்து திமுக கூட்டணிக்கு நான்கு ராஜ்யசபா இடங்களும், அதிமுக பாஜக கூட்டணிக்கு இரண்டு இடங்களும் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் ஏற்கனவே மக்கள் நீதி மய்யத்திற்கு வழங்க உறுதியளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அக்கட்சி தலைவர் கமலுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தற்போது எம்பியாக இருக்கும் மதிமுக பொதுச்செயலாளர் வைகோவுக்கு மீண்டும் ராஜ்யசபா சீட் கிடைக்க வாய்ப்பு இல்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. திமுக சார்பில் தற்போது ராஜ்யசபா எம்பியாக இருக்கும் வில்சனுக்கு மட்டும் மீண்டும் கிடைக்க வாய்ப்புள்ளதாகவும், மற்ற இருவருக்கும் வாய்ப்பு கிடைப்பது சந்தேகமே என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுக கூட்டணியில் ராஜ்யசபா தேர்தல் வாய்ப்பு தருவதாக கடந்த லோக்சபா தேர்தலின் போது தேமுதிகவுக்கு வாய்மொழி உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. அதன்படி தங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என தேமுதிகவினர் கூறி வருகின்றனர். ஆனால் அப்படி எதுவும் உத்தரவாதம் தரவில்லை என்று அதிமுக சார்பில் கூறி வருகின்றனர். இந்த விவகாரமும் வரும் நாட்களில் முடிவுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பாமக தலைவர் அன்புமணிக்கு கடந்த முறை அதிமுக சார்பில் ராஜ்யசபா எம்பி ஆகும் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அதன் பிறகு பாமக அதிமுக கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டது. வரவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்கு மீண்டும் பாமகவை தங்கள் கூட்டணியில் சேர்க்க அதிமுக முயற்சி மேற்கொண்டுள்ளது. கூட்டணியில் சேர்வதற்கான துருப்புச்சீட்டாக ராஜ்யசபா சீட்டை பாமக கேட்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதிமுகவில் இரண்டு ராஜ்யசபா இடங்களுக்கு எந்த பதவியிலும் இல்லாத மூத்த நிர்வாகிகள் பலர் முயற்சித்து வருகின்றனர். இதனால் வரும் நாட்களில் இரண்டு பிரதான கூட்டணிகளிலும் ராஜ்யசபா சீட் தொடர்பான பேரம் சூடுபிடிக்கும் எனவே எதிர்பார்க்கப்படுகிறது.